சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் புங்கவாடி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி ஆசிரியரை சட்டத்திற்கு புறம்பாக இடமாற்றம் செய்த கல்வி அலுவலரை கண்டித்து நாம் தமிழர் கட்சியினர் பொதுமக்களுடன் இணைந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி அந்த ஆசிரியரை மீண்டும் அதே பள்ளியில் பணியமர்த்த நடவடிக்கை எடுத்தனர்.
இல்ல இல்ல, வர சொல்லுங்க மேடம். சார் வர சொல்லுங்க மேடம். வர சொல்லுங்க மேடம். சாரை வர சொல்லுங்க மேடம். யாரும் கட்டோடலாம் இல்லைங்க மேடம். சாரை வர சொல்லுங்க, வர சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
இல்லைங்க, வேற பக்கம் போட்டாங்க. ஒன்னாவது டீச்சர் இல்லை.
நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.